வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோ பதிவில் பங்குனி உத்திர நன்னாள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எப்போது கொண்டாடப்படவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தான் தெளிவாக தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். உத்திர நட்சத்திரம் ஒவ்வொரு மாதம் வந்தாலும் பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரத்துக்கு தனி சிறப்பு உண்டு. ஏனெனில் இந்த மாதத்தில் தான் நிறைய தெய்வ திருமணங்கள் நடைபெறும். அது மட்டுமின்றி தமிழ் கடவுள் முருகனை மனதில் நினைத்து வழிபட சிறந்த நாட்களில் ஒன்றாக இந்த பங்குனி உத்திர நன்னாள் கருதப்படுகின்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பங்குனி உத்திரம் கொண்டாடப்படவிருக்கும் நாள் வெள்ளிக்கிழமை ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த நன்னாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட உகந்த நேரம், அதாவது உத்திர நட்சத்திரம் தொடங்கும் நேரம் பன்னிரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடங்களில் தொடங்குகிறது. தொடங்கும் நாள் ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. உத்திர நட்சத்திரம் முடிவடையும் நேரம் அடுத்த நாள் ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று மணி பத்து நிமிடங்கள் நிறைவு பெறுகின்றது. இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய பங்குனி உத்திர திருநாள் நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரிடமும் ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நண்பர்களே, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.